MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் திரு பொன்ராஜ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மாஸ்டர்.
அமைச்சரவை மீண்டும் புதிதாக நாலு அமைச்சர்கள் பதவியேற்றிருக்கிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கிறார். நேற்று எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. ஏன் செந்தில் பாலாஜி அவர்களுடைய தியாகம் பெரிது அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு. இந்த விளக்கம் ஏற்புடையதா இருக்கா? இன்னைக்கு முதல் முறையாக அமைச்சராக போயிட்டு அமலாக்கத்துறை ஆபீஸ்ல சைன் பண்ணிட்டு வர்றாரு. இந்த சூழ்நிலையெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அமைச்சரை தேர்ந்தெடுப்பதும் டிராப் பண்ணுவதும் முதல்வருடைய உரிமை, அவருடைய ப்ரெரோகேட்டிவ். செந்தில் பாலாஜி அவர்கள் அவர்களை அவர்கள் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்டா திரு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நினைக்கிறார்கள், கருதுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணாமல் கிட்டத்தட்ட நா நானூற்றி எழுபத்தோரு நாட்கள் சிறையில் அடைத்து நீங்கள் பிஜேபிக்கு ஆதரவாக பேசுங்கள் என்று சொல்லி வர் வலியுறுத்தி வழி பேசினால் உங்களை உடனடியாக விடுதலை செய்கிறோம் என்று சொல்லி அவரை வற்புறுத்தி அவரிடமிருந்து தகவல்களை எல்லாம் கறந்து அது திமுக அரசுக்கு எதிராக பயன்படுத்தலாம் என்று நினைத்த பிஜேபி ஆளு இடிய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை தனது கருவியாக பயன்படுத்த நினைத்து பிரயோகித்த அத்தனை ஆயுதங்களையும் அவர் புறம்பாக தள்ளிவிட்டு சிறையில் இருந்தாலும் இருப்பேனே தவிர நான் உங்களுக்கு அடிபணிய மாட்டேன் என்று சொன்னார் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அந்த உறுதியை முதல்வர் அவர்கள் பாராட்டினார்கள். அதற்காகத்தான் இந்த அமைச்சர் பதவி அதே துறையை மீண்டும் அவருக்கு ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள்.
குற்றச்சாட்டு வச்சதும் முதல்வர் தான் இதுக்கு முன்னாடி.
ஆமாம், குற்றச்சாட்டு வைத்தது எதிர்கட்சியில இருக்கும் பொழுது குற்றச்சாட்டு வைத்ததும் இவர்தான். எனவே வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த ஊழல் என்பது இது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடிய நோய். இந்த ஊழல் தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறது. ஆனா மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஊழல் என்பது அது ஒரு பிசினஸா மாத்தி விட்டார்கள், பிசினஸா மாத்திட்டாங்க. மக்களுமே இதை வந்து அதுக்கு இந்த ஊழல்ல பார்ட்னர்ஷிப்பா மாறிட்டாங்க. அப்ப இந்த ஊழலை எதிர்த்து போராடுகிறவர்களை எல்லாம் மக்கள் ஆதரிப்பது இல்லை. இந்த ஊழலை எதிர்த்து குரல் கொடுப்பவர்களை எல்லாம் மக்கள் ஆதரித்து வாக்களிப்பதில்லை. எனவே ஊழல் என்பது ஒரு பிரச்சனையாக மக்களுக்கு தெரியவில்லை என்றால் அந்த ஊழல்வாதிகள் தான் அமைச்சர்களாக இருப்பார்கள். அது மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி ஊழல் செய்தவர்களை மிரட்டுவதற்கு தனது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரத்தையும் பயன்படுத்தி அதை அரசியல் செய்வதற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சிகள் அதற்கு தயாராக இருக்கிறார்கள். எனவே ஊழல் என்ற நிலைப்பாட்டை மக்கள் என்றைக்கு வெறுக்கிறார்களோ, மக்கள் என்றைக்கு எதிர்க்கிறார்களோ, அன்றைக்குத்தான் இந்த மாதிரியான ஊழல் ஆட்சிக்கு, ஊழல் செய்பவர்களுக்கு ஒரு முடிவு வரும். ஊழல் செய்பவர்களைத்தான் இன்றைக்கு பெரிதாக பேசுகிறார்கள் என்று சொன்னால் யார் ஊழல் செய்யாமல் இருப்பார்கள்? இப்போ ஊழல் செய்பவர்களிடமிருந்து பணம் வாங்குகிறார்கள். ஊழல் செய்பவர்களிடம் ஊழல் செய்பவர்கள் தான் இந்த பதவிக்கு தகுதியானவர்கள் என்று அரசும் நினைக்கிறது, மக்களும் நினைக்கிறார்கள். அப்ப இதுல யாரும் விதிவிலக்கு இல்லை, எந்த கட்சியும் இதுக்கு விதிவிலக்கு இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் ஊழலை எதிர்த்து பேசக்கூடிய யாரையும் மக்கள் ஆதரிப்பது இல்லை. எனவே இந்த ஊழல் மக்களால் மக்கள் மக்களுக்கு இந்த ஊழலின் காரணமாக நமக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து வசதிகளும் தடைபடுகிறது. நமக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து வசதிகளுமே வந்து தரக்குறைவாக கிடைக்கிறது. நியாயமாக கிடைக்க வேண்டிய அனைத்து அரசு உதவிகளும் ஊழல் மூலமாகத்தான் கிடைக்கிறது என்பதையெல்லாம் மக்கள் உணர்ந்து என்றைக்கு புரட்சி செய்கிறார்களோ அன்றைக்குத்தான் ஊழலை பற்றி பேசுவதற்கு மக்களுக்கே அருகதை வரும் என்று நினைக்கிறேன். அதுவரை ஊழல் செய்பவர்களை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. எனவே இது வந்து வெறும் அரசியலாகத்தான் இதை பார்க்க வேண்டுமே ஒழிய ஊழலை பார்க்கக்கூடிய நிலையில் மக்கள் இல்லை என்ற என்ற காரணத்தை இன்றைக்கு மக்களே அதை எத்தனை கேஸ்ல வந்து இன்றைக்கு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, அது நீதிமன்றத்திலே வழக்காக மாறுகிறது. இன்றைக்கு ஆர்டிஐ மூலமாக எத்தனை ஊழல் குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு வெளிப்படுகிறது. எதற்காவது ஒரு நடவடிக்கை உண்டா என்று சொன்னால் எதற்கும் இல்லை. ஊழலில் தண்டிக்கப்பட்டவர்கள் மிக சிறு சிலர் தான். இது இப்படி இருக்கும் பொழுது இந்த நிலையில் இந்த ஊழலை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு நிலை என்றைக்கு தோன்றும்? அப்ப எனவே ஊழலை பற்றி பேசுவதற்கு இங்கு யாருக்குமே வந்து அருகதை இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன். எனவே அதை பற்றி பேசி நேரத்தை நம் வீணடிக்க தேவையில்லை. ஏன்னா ஊழலை எதிர்க்க வேண்டும். ஊழல் தான் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய நோய், கொடிய நோய் என்பதை மக்கள் உணரும் வரை அந்த ஊழல் இருக்கும். எனவே வந்து இந்த ஊழல் செய்தார் என்ற குற்றச்சாட்டு எதிர்க்கட்சியாக இருக்கும்போது இதே திரு முதல்வராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இதே செந்தில் பாலாஜி மேல அதிமுக அரசில் ஊழல் ஊழல் குற்றச்சாட்டு செய்தார் என்றுதான் குற்றச்சாட்டை வைத்தார். அந்த அந்த வழக்கு தான் இன்றைக்கு இன்றைக்கு நடந்த நடக்கக்கூடிய வழக்கு. இந்த வழக்கிற்கு சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணல. மெயின் கேஸுக்கு என்றைக்கு வழக்கு ஃபைல் பண்ணி அது என்றைக்கு கேஸ் முடிஞ்ச பிறகுதான் மணி லாண்டரிங் வழக்கே வரும். அப்ப இதெல்லாம் முடிவதற்கு உள்ளாகவே ஒரு அமைச்சரை கிட்டத்தட்ட நானூத்தி எழுபது நாட்கள் சிறையில் வைக்க முடியும் என்ற சர்வாதிகாரத்தன்மையை மத்திய அரசு இடி மூலமாக நிரூபித்து காண்பித்திருக்கிறது. அப்ப அஜித் பவார் அவர்கள் ஊழல் செய்தார் என்று குற்றச்சாட்டை பட்டியலிட்டவர் பிரதமர் மோடி அவர்கள். அதே அஜித் பவார் பிஜேபியில் சேர்ந்தவுடன் அவர் வாஷிங் மிஷினில் போட்டு கழுவப்பட்டு தூய்மையான வெண்மையான துணியாக மாறிவிட்டார் என்று பிஜேபி நினைக்கிறது. எனவே வந்து இவர்கள் இந்த ஊழல் குற்றச்சாட்டு குற்றச்சாட்டின் மூலமாக இவர்கள் எல்லாமே ஹேண்ட்ஸ் இன் கிளவுட், ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், இந்த ஊழலுக்கு அனைவருமே உடந்தை. எனவே இந்த ஊழல் வந்து மக்களாக பார்த்து இந்த ஊழல்வாதிகளை எதிர்த்து புரட்சி பண்ணும் வரை இந்த ஊழல் நடைபெற ஊழல் நிறுத்தப்பட போவதும் இல்லை, ஊழலிலிருந்து மக்கள் தப்பிக்குவதும் வழி இல்லை.
உதயநிதி துணை முதலமைச்சராக்கப்பட்டிருக்கிறார். இது எப்படி சார் திமுக கட்சிக்குள்ளேயும் கவர்மெண்ட்டுக்குள்ளேயும் ஒரு சரியான போக்கை கொண்டு வருமா? ஏன்னா உதயநிதி அவர்கள் ஒரு அல்டிமேட் ஜூனியரா இருந்து இப்போ துரைமுருகனுக்கு முந்தின ஸ்டேஜ் வரைக்கும் வந்திருக்காரு. சீனியர் அமைச்சர்களோட ஒத்து போக முடியுமா? கட்சியில துரைமுருகன் போன்ற மூத்த நிர்வாகிகள்லாம் இருக்காங்க, அவங்களோட ஒரு சமரச போக்கெல்லாம் இருக்குமா?
இது வந்து உதயநிதி துணை முதலமைச்சராக பதவியேற்றிருக்கிறார். இதை வந்து முதல்வர் அங்கீகரித்திருக்கிறார், மற்ற அமைச்சர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படிதான் நம்மளுக்கு வெளியே தெரியுது. ஆனா உள்ளுக்குள்ள கண்டிப்பாக சீனியர் அமைச்சர்களுக்கு மன வருத்தம் இருக்கத்தான் செய்யும். ஏனென்று சொன்னால் முதல் முறையாக எம்எல்ஏ, முதல் முறையாக அமைச்சர், முதல் முறையாக துணை முதலமைச்சர், இந்த மூன்றும் ஒரே நேரத்தில் கிடைக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களது புதல்வர் என்ற ஒரே காரணத்திற்காக மட்டும்தான். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த அடுத்த கட்டத்திற்கு தன்னை நகர்த்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு இளம் தலைவர் தேவை என்பது முக்கியம். அப்ப அந்த இளம் தலைவராக யாரை தேர்ந்தெடுப்பது என்பது என்று வரும் பொழுது ஜனநாயகம் என்பது ஒரு கட்சியில் கூட இந்தியாவில் கிடையாது. எந்த கட்சியிலும் ஜனநாயகம் என்பது கிடையாது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் அதற்கு விதிவிலக்கு அல்ல, எக்ஸப்ட் கம்யூனிஸ்டை தவிர மற்ற எந்த கட்சிகளிலுமே ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய விதிமுறை இல்லை. அதை அனுசரிக்கக்கூடிய எந்த கட்சியும் இல்லை. அப்படி பார்க்கும் பொழுது இந்த வாரிசு அரசியல் என்று சொல்லக்கூடிய இந்த வாரிசு அரசியல் எல்லா கட்சிகளிலுமே இருக்கிறது. நீங்க கம்யூனிஸ்ட்ல வேணா இல்லைன்னு சொல்லலாம் ஒழிய மற்ற அனைத்து கட்சிகளிலுமே வாரிசு அரசியல் இருக்கிறது. அப்ப இந்த வாரிசு அரசியலை பத்தி பேசி என்ன பயன்? அப்ப அந்த வாரிசுகளுக்கு அரசியலில் ஈடுபட வேண்டும் என்ற விருப்பம் வரும் பொழுது அந்த அரசியலில் ஈடுபட்டால் அது மக்கள் ஏற்றுக்கொண்டால் அதை வாரிசு அரசியல் என்று சொல்லி புறந்தள்ளி விட முடியாது. எனவே மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மூன்று தேர்தல்கள் நான்கு தேர்தல்களிலே பிரச்சாரம் செய்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழகத்தின் வெற்றிக்கு அவரும் ஒரு காரணமாக இருந்து இன்றைக்கு அந்த அந்த நிலைக்கு ஒரு சாதாரண எம்எல்ஏ உயர முடியும் என்று சொன்னால் முடியாது. துரைமுருகனால் முடியாது, பொன்முடியால் முடியாது, ராஜாவால் முடியாது. ஆனால் உதயநிதி ஸ்டாலினால் முடியும். Because அவர் முதல்வரின் மகன். இந்த ஒரு சிறப்பு அந்தஸ்து தான் அவருக்கு இந்த நிலையை அடைய வைத்திருக்கிறது. ஆனால் அதில் தப்பில்லை. எனவே ஏன் ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு ஜனநாயகம் இல்லாத கட்சிகள், ஜனநாயகத்தை ஃபாலோ பண்ணாத எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த கட்சிகளிலே வந்து பாப்புலர் லீடர்ஷிப் அவர்களால் மட்டும்தான் வந்து கட்சியை கண்ட்ரோல்ல கொண்டு வர முடியும். அப்ப திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அடுத்து அடுத்த நிலையில் அடுத்த நிலைக்கு இளைஞர்களை தயார் செய்கிறார். இளைஞர்களை தயார் செய்யும் பொழுது நீங்கள் எடுத்துக்கொண்ட மெஜாரிட்டியான பெரும்பான்மையான அமைச்சர்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்களது புதல்வர்கள் அனைவருமே இன்றைக்கு கட்சியிலே பல்வேறு பதவிகளில் இருக்கிறார்கள். எம்எல்ஏவா இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், இல்லை அமைச்சர்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பல்வேறு திமுகவினுடைய முன்னோடிகள் இன்றைக்கு மாவட்ட செயலாளர்களாக, இன்றைக்கு அமைச்சர்களாக இருக்கக்கூடிய முன்னோடிகளின் புதல்வர்கள் இன்றைக்கு எம்எல்ஏக்கள், எம்பிக்களாக மாறிவிட்டார்கள். அப்படிப்பட்ட சூழலில் உதயநிதியை ஏற்றுக்கொள்வதில் பெரும்பாலான சீனியர்களுக்கு சிரமம் இல்லை. ஒரு மன வருத்தம் இருக்கும். அவர் முன்னாலே நம்ம எப்படி இருப்பது, அவர் அவர் சீனியாரிட்டி ரேங்க்ல இன்றைக்கு மூன்றாவது இடத்தில் இருக்கிறார், துரைமுருகனுக்கு அடுத்த இடத்தில் இருக்கிறார். அதற்கு அடுத்து வரக்கூடிய அனைத்து அமைச்சர்களுக்கும் அந்த ஒரு ஒரு மன வருத்தம் இருக்கும். ஆனால் அவர்கள் தங்களை தாங்களே சுய பரிசோதனை செய்து பார்க்கும் பொழுது தாங்களுமே தங்கள் பெற்றோர்களின் மூலமாகத்தான் அந்த பதவிக்கு வந்தார்கள் என்று நினைக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த உணர்வு மேலெழாது. எப்ப வரும் அப்படின்னா, ஒரு கட்சி முழுமையாக ஜனநாயகப்படுத்தப்பட்டு கட்சியினுடைய நிர்வாகம், தேர்தல், கட்சியினுடைய தேர்வு முறை, உறுப்பினரிலிருந்து பொதுச் செயலாளர் வரை, உறுப்பினரிலிருந்து தலைவர் வரை அது வந்து ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடைபெற்று அதன் மூலமாக தகுதியான நபர்கள் பதவிக்கு வரக்கூடிய சூழல் இன்றைக்கு நடக்கிறதோ அன்றைக்குத்தான் வந்து அந்த கட்சி வந்து ஜனநாயக முறைப்படி நடக்கக்கூடிய கட்சி என்று வரும். அங்கதான் வந்து வாரிசு புகுத்தப்பட்டால் அங்கதான் வந்து பிரச்சனை வரும். இங்க வந்து அதுக்கான பிரச்சனையே இயலாது. ஏன் இயலாது? ஏன்னா பெரும்பாலான வாரிசுகள் தான் இன்றைக்கும் லீடிங்ல இருக்காங்க. எனவே வந்து வாரிசு என்பது இங்கு ஒரு பிரச்சனை இல்லை. என்ன என்ன வேண்டும் என்று சொன்னால், இந்த வாரிசு அரசியலின் மூலமாக இது அல்டிமேட்டா வந்து நம்ம இதை எப்படி பார்க்க வேண்டும் என்று ஒரு சாதாரண மனிதனாக இதை பார்க்கும் பொழுது, துணை முதல்வராக நேற்று ஆன திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் இந்த தமிழ்நாட்டிற்கு என்ன நன்மை வரும், இந்த தமிழ்நாட்டிற்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் வரும், இந்த ஒரு இளம் ஃப்ரெஷ் பிளட் இந்த அமைச்சரவையிலே சேர்க்கப்படும் பொழுது, அதுவும் துணை முதல்வராக ஒரு பொறுப்பு கொடுக்கப்படும் பொழுது, இது வந்து ஒரு அதிகாரம் கொண்ட ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் என்பது கிடையாது. இது வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியும் கிடையாது. இது ஒரு ஜிஓல ஒரு ஒரு இண்டிகேட்டிவ் பொசிஷன் தான். எல்லாரும் எல்லாருக்குமான ஒரு கமாண்டிங் ரெஸ்பெக்டை கொடுக்கக்கூடிய ஒரு பொசிஷன் தான். அப்ப இந்த பொசிஷன் மூலமாக இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வலிமை வாய்ப்பு திரு உதயநிதிக்கு இருக்கிறதா என்பதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சேலஞ்ச். இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் உதயநிதி எப்படி செயல்படவிருக்கிறார் என்பதை பொறுத்து தான் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல உதயநிதி முதல்வராக எப்படி செயல்பட செயல்படுவார், இல்லை என்று சொன்னால் திமுகவினுடைய முன்னணி தலைவராக எப்படி இவர் மாறுவார், கட்சியை எப்படி கட்டுக்கோப்பாக கொண்டு செல்லக்கூடிய பக்குவம் இவருக்கு இருக்கிறது, இல்லை ஆட்சியை வழிநடத்தக்கூடிய தைரியம் இருக்கிறதா, ஆட்சியை வழிநடத்தக்கூடிய பக்குவம் வந்துவிட்டதா என்பதையெல்லாம் எடை போடக்கூடிய காலகட்டமாக இந்த இரண்டு ஆண்டு காலம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாய்க்கும். அது வந்து இது வந்து ஒரு சைட்ல பாசிட்டிவ்.
இதுல நேற்று ஒரு தொலைக்காட்சி கூட ஒரு சர்வே ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான்கு இளம் தலைவர்களுக்குள்ளாக தான் போட்டி. ஒண்ணு உதயநிதி ஸ்டாலின், இன்னொன்னு விஜய், இன்னொன்னு அண்ணாமலை, இன்னொன்னு சீமான். இவங்களை சுத்தி தான் இருக்கும் அரசியல். இவங்கள யார் ஏணியில ஏற போறாங்கன்னு பாக்கணும். அந்த மாதிரியா களம் மாறி இருக்கா?
இப்ப நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துப்புரா ஒதுக்கிட்டீங்களே இதுல இருந்து.
அவ அவங்க ஒதுக்கிட்டாங்க, அவங்கதான் ஒதுக்கிட்டாங்க.
சோ கண்டிப்பா அந்த
ஏ இளம் தலைவர் அண்ணா திமுகவுல இல்ல, அப்படி கூட எடுத்துக்கலாம்ல. அவங்க இளம் தலைவர்களை மட்டும் வச்சு போட்டிருக்காங்க.
இல்ல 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 இளம் தலைவர்கள் மட்டும் வச்சுக்கும் போதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒதுங்கிறது. அப்ப நீங்க கண்டிப்பா அந்த மாதிரியான ஒரு போட்டி வரத்தான் செய்யும். ஆனால் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கும் வரை அந்த திரு மு க ஸ்டாலின் தான் பிரதானப்படுத்தப்படுவார். ஆனாலும் ஒரு அடுத்த தலைமுறை தலைமுறையை தலைமுறைக்கு வழிகாட்டக்கூடிய நிலைக்கு திமுக தன்னை தயார்படுத்தி கொண்டு விட்டது என்றுதான் நம்ம இங்கே பார்க்கணும். பிஜேபி ஆல்ரெடி அண்ணாமலையை கொண்டு வந்திருக்கிறது. சீமான் ஆல்ரெடி தலைமை பொறுப்பில் அவர் இருக்கிறார். விஜய் வரு வருகிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பழைய வயதான தலைவர்களை கொண்டு இருக்கிறது. அவர்கள் புது ஃப்ரெஷ் பிளட்டை எனக்கு கொண்டு வர போறாங்க, எப்படி கொண்டு வர போறாங்க, எப்படி இந்த போட்டிகளை சமாளிக்க போகிறார்கள் என்று தெரியவில்லை. இதுதான் கள நிலவரம். இப்ப இந்த கள நிலவரத்துல இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதாவது துணை முதல்வராக ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்னொரு வாய்ப்பு வந்து இளைஞரணி செயலாளராக ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த ரெண்டு வாய்ப்புமே வந்து அடுத்த லெவல்ல துணை முதல்வர் முதல்வர் என்ற நிலைக்கு தன்னை உயர்த்தும், இளைஞரணி செயலாளர் என்ற நிலையிலிருந்து திமுக தலைவர் என்ற நிலைக்கு அவரை உயர்த்தக்கூடிய அந்த படிநிலையில இன்னைக்கு கடைசி படிநிலையில் திரு உதயநிதி நிறுத்தப்பட்டிருக்கிறார். அப்ப இன்னைக்கு இந்த ரெண்டு வருஷம் அடுத்து வரக்கூடிய ரெண்டு ஆண்டு காலம் லிட்மஸ் டெஸ்ட் அவருக்கு. என்ன டெஸ்ட்? இன்றைக்கு தமிழகம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள். இன்னைக்கு அவர் பிளானிங் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு மினிஸ்டராக அவரை அமர்த்தி இருக்கிறார்கள். ஏற்கனவே சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை அவரிடம் இருக்கிறது, ஏற்கனவே விளையாட்டுத்துறையும் இருக்கிறது. அப்ப இந்த மூன்று துறைகளை வைத்துக்கொண்டு தமிழகத்தினுடைய இந்த பிளானிங் அண்ட் டெவலப்மெண்ட் மூலமாக எப்படி தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகள், மேஜர் பிரச்சனை என்ன? இன்றைக்கு சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம், சமூக நலத்திட்டங்களிலே தமிழகம் முன்னணியில் இருக்கிறது. எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நான் முதல்வன் ஸ்கீமா இருக்கட்டும், மகளிர் உரி உரிமை தொகையாக இருக்கட்டும், இல்லை வந்து ஆயிரம் ரூபாய் தொகையாக இருக்கட்டும், இப்படி அனைத்திலையுமே வந்து தமிழகம் முன்னணியில் இருக்கிறது, முதன்மையாக இருக்கிறது, அதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் வாங்கும் கடனிலே தமிழகம் கிட்டத்தட்ட எட்டரை லட்சம் கோடி கடனிலே தத்தளிக்கிறது தமிழகம். தமிழகம் இன்றைக்கு இன்னொரு சேலஞ்ச் என்னன்னா பெர் கேபிட்டா இன்கம். இன்னைக்கு இந்தியாவை விட தமிழகம் ஒரு லட்சம் ரூபாய் அதிகமான தனிநபர் வருமானத்தை கொண்டிருக்கிறது. எனவே அது பத்தாது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான்கு லட்சம் ரூபாய் தனிநபர் வருமானத்தை உயர்த்த வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதிமூணுல திரு செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு நான் கொடுத்த அந்த ஒரு vision twenty twenty three document திட்டமிட்டது அவர்கள் செயல்படுத்த முடியவில்லை. ஆனால் இந்த நான்கு லட்சம் ரூபாய் தனிநபர் வருமானத்தை உயர்த்தும் பொழுது இந்த பொருளாதாரம் ஆட்டோமேட்டிக்கா உயரணும். அப்போ பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய நடவடிக்கைகளை பிளானிங் அண்ட் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரி மூலமாக எப்படி உதயநிதி ஸ்டாலின் முன்னெடுக்கவிருக்கிறார்? இந்த கடந்த மூன்றாண்டுகளில் செய்ய முடியாத அந்த வேலையை இன்னும் இருக்கக்கூடிய இரண்டு ஆண்டுகளில் உதயநிதி ஸ்டாலின் எப்படி செய்ய போகிறார் என்பது ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச். இதை அவர் செய்தால் தமிழகத்தை கடனிலிருந்து மீட்கக்கூடிய நடவடிக்கையை அவர் எப்படி எடுக்கப் போகிறார்? ஒண்ணு. ரெண்டாவது, தமிழகத்தினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு என்ன திட்டங்கள், சிறப்பு திட்டங்கள் வைத்திருக்கிறார்? ரெண்டு. மூன்றாவது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இன்றைய இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன பிரச்சனைகள்? இன்றைக்கு இருக்கக்கூடிய மது போதை கலாச்சாரம், கஞ்சா கலாச்சாரம், இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போறார்? மூன்றாவது. நான்காவது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கு இந்த வரி உயர்வு, விலைவாசி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, இதையெல்லாம் வந்து எப்படி சமாளித்து நட்டத்தில் இருக்கக்கூடிய மின்சார வாரியத்தையும் போக்குவரத்து துறையையும் எப்படி லாபத்தில் இயங்க வைக்க போகிறார் திரு உதயநிதி ஸ்டாலின்? இதற்கு அடுத்து நீங்க வந்து pension scheme, old pension scheme, new pension scheme இருக்கு. நியூ பென்ஷன் ஸ்கீம்ல இருந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு மாற வேண்டும் என்ற கோரிக்கையை அரசு ஊழியர்கள் அனை அனைவரும் வைத்திருக்கிறார்கள். இது திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியாகவும் கொடுக்கப்பட்டது. இது வரைக்கும் கடந்த மூன்று ஆண்டுகளில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்ப இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுடைய பெனிஃபிட்டை இன்றைக்கு மத்திய அரசு புது பென்ஷன், யூனிவர்சல் பென்ஷன் ஸ்கீம்னு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அதுக்கும் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கும் ஏகப்பட்ட டிஃபரன்சஸ் இருக்கு. இருந்தும் யூனிவர்சல் பென்ஷன் ஸ்கீமே அடாப்ட் பண்ண போறாங்களா, இல்ல ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு மாற போறாங்களா? அப்படி மாறினால் வரக்கூடிய நிதி சுமையை தமிழகம் சமாளிப்பதற்கு என்ன எக்கனாமிக்கல் டெவலப்மெண்டல் ஆக்டிவிட்டியை கொண்டு வர போகிறது? இதுக்கு அடுத்த கேள்வி. இதற்கு அடுத்து ஏற்கனவே நட்டத்தில் இயங்கக்கூடிய பப்ளிக் செக்டார் கம்பெனிஸ் இன்றைக்கு லாபத்தில் இயங்கக்கூடிய நடவடிக்கையை எப்படி திரு துணை முதல்வராக இருந்து உதயநிதி ஸ்டாலின் எடுக்கவிருக்கிறார்? இது அடுத்த கேள்வி. இதுக்கு இதை தாண்டி இன்றைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்பது மத்திய அரசினுடைய சென்சஸ் மூலமாக எடுக்க வேண்டும் என்பது ஒரு வகையாக இருந்தாலும், ரெண்டாயிரம் ரெண்டாயிரமாவது ஆண்டு ராமானுஜம் கமிட்டியினுடைய ரெக்கமெண்டேஷன் படி enumeration of caste census, enumeration of caste survey எடுக்கலாம், மத் மாநில அரசுகள் எடுக்கலாம் என்ற அந்த உரிமை வந்து மாநில அரசுகளுக்கு இருக்கிறது. இது வந்து செயல்படுத்துகிறோமோ இல்லையோ, ஆனால் சமூக நீதியை உறுதிப்படுத்துவதற்கு இந்த கேஸ்ட் எனுமரேஷனை, டோர் டு டோர் எனுமரேஷனை கதவு தோறும் தட்டி யாரெல்லாம் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கக்கூடிய அந்த ஒரு தைரியமான முடிவை எடுப்பதற்கு உதயநிதி ஸ்டாலின் தயாராக இருக்கிறாரா? இது அடுத்த கேள்வி. அதற்கு அடுத்த என்னன்னா, நீட்டு விலக்கு என்பதுதான் லட்சியம் என்பது திமுகவினுடைய தேர்தல் அறிவிக்கை. அது மட்டுமல்லாமல் ஒரு கோடி கையெழுத்தை பெற்று அனுப்பியவரும் திரு உதயநிதி ஸ்டாலின் தான். இன்றைக்கு நீட்டு விலக்கு என்பது மோடி அரசு இருக்கும் வரை சாத்தியமில்லை என்பது தெளிவாகிவிட்டது. அப்ப இந்த நீட்டு விலக்குக்கு ஏற்கனவே ஏ கே ராஜன் கமிட்டி கொடுத்த பரிந்துரையை நிறைவேற்ற போகிறாரா திரு உதயநிதி ஸ்டாலின்? நிறைவேற்றி நீட்டு இல்லை என்றாலும் மாணவர்கள் பிளஸ் டூ மதிப்பெண் முறையில் அல்லது பிளஸ் டூ மதிப்பெண் பிளஸ் நம்ம தமிழ்நாடு வைக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் இரண்டையும் அதுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெயிட்டேஜ், இதுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெயிட்டேஜ் வைத்து தேர்வு நடத்தி மாணவர்கள் அட்மிட் செய்ய போகிறாரா? இது வந்து ஒரு கேள்வி. இல்லை இல்லை என்றால் நான் ஏற்கனவே பல முறை தொலைக்காட்சிகளில் வலியுறுத்தியபடி எங்களுக்கு வந்து நேஷனல் மெடிக்கல் கமிஷனுடைய அங்கீகாரம் தேவையில்லை. நாங்கள் உலகத்தில் தரம் வாய்ந்த பத்து பல்கலைக்கழகங்களிலே முதல் தரம் வாய்ந்த நான்கு ஐந்து பல்கலைக்கழகங்களோடு எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி அஃபிலியேஷன் வாங்கி அதன் மூலமாக நாங்கள் சேர்க்கை நடத்தி எங்கள் மடி எம்பிபிஎஸ் படிக்கக்கூடிய மாணவர்களை உலகத்தரம் வாய்ந்த மெடிக்கல் கிராஜுவேட்ஸாக நாங்கள் மாற்றுகிறோம் என்று மாற்றப் போகிறாரா உதயநிதி ஸ்டாலின்? இப்ப அதுக்கடுத்து திமுக வந்தாலே வந்து இந்த சட்டம் ஒழுங்குக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்றைக்கு தமிழகத்தினுடைய சென்னை கமிஷனர் மிக தீவிரமாக ரவுடிகளை ஒடுக்கக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இதே நடவடிக்கை அனைத்து கார்பரேஷன் தலைநகரங்களில் இந்த கட்ட பஞ்சாயத்துகளில் ஈடுபடக்கூடிய ரவுடிகள் மீது பாயுமா? அதாவது ஆதாய கொலைகள் பண்ணக்கூடிய ரவுடிகள் மீது பாயுமா? இதற்கென்று சிறப்பு சட்டம் வகுக்கப்பட்டு இரண்டு கொலைக்கு மேலே, இரண்டு குற்றச்சாட்டுகளுக்கு மேலே, இரண்டு மூன்று குற்றச்சாட்டுகளுக்கு, கொலை குற்றச்சாட்டுகளுக்கு மேலே யாராவது சரித்திர பதிவு குற்றவாளிகள் வந்தால் அவர்களை கடுமையாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய தண்டனை கொடுக்கக்கூடிய சட்டங்கள் உருவாக்கப்படுமா?
இதெல்லாம் வந்து மக்கள் முன்பு இருக்கக்கூடிய கேள்விகள். அப்ப இந்த கேள்விகளுக்கெல்லாம் நில அபகரிப்பு புகார், ரவுடிசம், இப்படியெல்லாம் வரக்கூடிய அனைத்திற்கும் தீர்வு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் இருக்குமா என்று சொன்னால், அந்த கேள்விகளுக்கு பதிலாக திரு உதயநிதி ஸ்டாலின் எப்படி நடவடிக்கை எடுக்க போகிறார்? இதோடு இதோடு இன்னும் ரெண்டு பிரச்சனை இருக்கு. உயர்கல்வித்துறை, அப்புறம் பள்ளி கல்வித்துறை. உயர்கல்வித்துறை இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு செயலற்ற நிலைக்கு வந்திருக்கிறது. அப்ப உயர்கல்வித்துறை இன்றைக்கு செயலற்ற நிலைக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், ஒட்டுமொத்தமாக கவர்னரின் தலையீட்டின் காரணமாக, கவர்னர் கவர்னரால் நியமிக்கப்படுகிற வைஸ் சான்சலர்ஸ் செயல்பாடுகளின் காரணமாக தமிழக அரசினுடைய உயர்கல்வித்துறை அதிகாரிகள், நிதித்துறை செயலாளர் இந்த இருவரும் சேர்ந்து லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டர் மூலமாக ஒட்டுமொத்தமாக பல்கலைக்கழகத்தில் இயங்கக்கூடிய ஒட்டுமொத்த பல்கலைக்கழகத்தையுமே பல்வேறு பல்கலைக்கழகங்கள் இன்றைக்கு நிதி பற்றாக்குறையின் காரணமாக இல்லை நிதி தடையின் காரணமாக இன்றைக்கு இயங்காத நிலைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சேலரி இல்லை, பென்ஷன் இல்லை என்ற நிலைக்கு பல்கலைக்கழக ஊழியர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பல்கலைக்கழகங்கள் இன்றைக்கு கல்வியை போதிக்கக்கூடிய நில நிலையிலிருந்து இன்றைக்கு பல்கலைக்கழகத்தை நடத்துவதே சிரமம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த உயர்கல்வியை சீரமைப்பதற்கு துணை முதல்வர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்? எப்படி அந்த அமைச்சரோடு கலந்து அந்த துறையை மேம்படுத்த போகிறார்? ரெண்டு. அடுத்து பள்ளிக்கல்வித்துறை. இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறையில ஏற்படக்கூடிய இன்றைக்கு அன்பில் மகேஷ் ஏகப்பட்ட மிகப்பெரிய பட்ஜெட் பள்ளி கல்வித்துறை தான் ஒதுக்கப்படுகிறது. அன்பில் மகேஷ் என்று சிறப்பாகத்தான் செயல்படுகிறார். ஆனால் அதையும் தாண்டி கற்றலின் தரம் குறைந்து கொண்டு வருகிறது. கஞ்சா அதிகமாக புழங்கி வருகிறது. ஆசிரியர்கள் கற்று கற்று கற்பித்தல் என்ற நிலையிலிருந்து அவர்கள் மற்ற அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜாபுக்கு அவர்கள் பயன்படுத்தப்பட்டு பாடம் கற்பிக்கக்கூடிய நிலையிலிருந்து ஆசிரியர்கள் தவறுகிறார்கள். இதனால் ஒட்டுமொத்தமாக நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பாஸ் என்ற நிலைக்கு சென்றதின் காரணமாக கற்பித்தலின் கற்றலின் தரம் இங்கு குறைந்து கொண்டு வருகிறது என்பதை கவனத்தில் கொள்ளக்கூடிய ஒரு மா சீரமைப்பை எடுத்து கற்றலின், நம்ம இந்தியாவை விட தமிழ்நாடு பெஸ்டாக தான் இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் இது பத்தாது, இது போதாது, கற்றலின் தரம் குறைகிறது, மாணவர்களை ஆசிரியர்கள் கண்டிக்க முடிவதில்லை, ஆசிரியர்கள் நல்வழிப்படுத்த முடிவதில்லை, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. ஆசிரியர்கள் கற்பித்ததை காட்டிலும் எமிஸ் என்ற டேட்டா பேஸ்ல என்ட்ரி போடுவதற்கே டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர்களாக மாறிவிட்டார்கள் ஆசிரியர்கள். இப்படிப்பட்ட ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி இன்றைக்கு இருக்கிறது. இதையெல்லாம், இந்த பிரச்சனைகள் எல்லாம் கவனத்தில் கொண்டு இதையெல்லாம் மாற்றுவதற்கு திரு உதயநிதி ஸ்டாலின் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார் ஆஸ் அ டெப்டி சீஃப் மினிஸ்டராக என்பதுதான். இதில் எந்தெந்த துறைகளிலே இவர் நடவடிக்கை எடுக்க இருக்கிறார், எப்படி இந்தியா தமிழகத்தினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த இருக்கிறார், ஒருவேளை மத்திய அரசு நிதி மெட்ரோவுக்கு நிதி ஒதுக்காமல் காலம் தாழ்த்துகிறது, பதிலே சொல்ல சொல்ல மறுக்கிறது. அது மட்டுமல்லாமல் நேஷனல் டிசாஸ்டர் ரெக்கவரி என்டிஆர்எஃப் மூலமாக தேசிய பேரிடர் நிதியை ஒதுக்க மறுக்கிறது. நமக்கு தேவையான நிதியில் செஸ் என்ற முறையை கொண்டு வந்து அந்த நிதியையும் கட் செய்து நமக்கு தேவையான டெவல்யூஷனையும் ஒழுங்காக கொடுப்ப கொடுப்பதற்கு குறைத்து கொடுக்கிறது. இப்படி பல்வேறு சூழல்களிலே தமிழகம் நிதி பஞ்சத்தால் வாடுகிறது. இத்தனையும் மீ மீட்டெடுப்பதற்கு உதயநிதி ஸ்டாலினால் என்ன நடவடிக்கை எடுக்கப்படவிருக்கிறது என்பதை பொறுத்து தான் அவரது அடுத்த இரண்டு ஆண்டு காலத்தினுடைய இந்த ஆட்சி முறை நிர்வாகம். அரசியல்ல வாரிசு புறந்தள்ளுங்கள் இருக்கட்டும் பரவாயில்ல, அரசியல்ல வந்து மகனாக இருப்பதனால் காரணமாகத்தான் இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார், சீனியர்களை மீறி நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு காலப்போக்கில் சரியாகிவிடும். ஆனால் மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய இத்தனை பட்டி பிரச்சனைகளை நான் பட்டியலிட்டிருக்கிறேன். இந்த பிரச்சனைகளில் உதயநிதி ஸ்டாலினுடைய பங்கு எவ்வாறு இருக்கிறது, இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதில் உதயநிதி ஸ்டாலினுடைய செயல்பாடு எவ்வாறு இருக்கிறது என்பதை பொறுத்து அவரது அடுத்த இரண்டு ஆண்டு காலத்தினுடைய ஆட்சி முறை நிர்வாகம் கணக்கிடப்படும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே இந்த இளம் தலைவர்களாக யாரையெல்லாம் எதிர்த்து களமிறங்க போகிறாரோ திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர்களுக்கு மத்தியிலே உதயநிதி ஸ்டாலினுக்கு இந்த துறைகளிலே இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் வந்த பிறகு சரி செய்திருக்கிறார் என்ற பெயர் வந்தால் கண்டிப்பாக அது அவருக்கு ஒரு அட்வான்டேஜாக மாறும். இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு இந்த மகனால் இவர் திரு மு க ஸ்டாலின் அவருக்கு மகனாக இருப்பதின் காரணமாகவே, திமுக குடும்பத்திலிருந்து ஒரு வாரிசாக இருப்பதன் காரணமாகவே இவர் துணை முதல்வராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு பெரிதாகி இவருக்கு எதிராகவே அது களமாடும். அதை சரி பண்ணுவதற்கு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக நெகட்டிவா பாசிட்டிவா மாற்ற முடியும். அதை செய்வதற்கு திரு உதயநிதி ஸ்டாலின் தயாராக இருக்கிறாரா என்பது அவரது செயல்பாட்டையும் அவரது ஆக்ஷனையும் அவரது அவரது நடவடிக்கையும் அவரது ஆலோ அவர் பெறக்கூடிய ஆலோசனையும் பொறுத்து இது அமையும். எனவே பதவி என்பது முக்கியமல்ல, அந்த பதவியின் காரணமாக மக்களுக்கு செய்யக்கூடிய நன்மை என்பதுதான் இங்கு முக்கியமே ஒழிய இந்த பதவி எப்படி வருகிறது என்பது முக்கியமல்ல. பதவி வருவதற்கு அரசியல் காரணம், குடும்பம் காரணம், பணம் காரணம், ஊழல் காரணம், அடுத்து கட்சி காரணம், அடுத்து அனைத்து காரணிகள் இருக்கிறது. ஆனால் அந்த பதவியால் இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை கிடைத்தது என்பதுதான் ஒரு ஒருத்தருடைய பதவியினுடைய மாண்பை நிரூபிக்கும். இதுதான் எதிர்பார்ப்பது, மக்கள் எதிர்பார்ப்பது.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றிங்க sir.
Thank you thank you.